தங்கப்பிள்ள, தங்கமயிலே, என்னம்மா? என்னம்மா? என்ன என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. என்னடி தங்கம் சாப்பிட்ட? சிக்கனா, மீனா, ஈரலா? என்ன சாப்பிட்ட அழகி? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு எல்லாத்துக்கும். சொல்ல மாட்டியா? ம். கிச்சு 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 கிச்சு. தம்பி கையமுத்தி விடலாமா? கையமுத்தி விடலாமா? காலமுத்தி விடலாமா? என்ன பண்ணலாம்? இந்த வாலில் தானே பதில் சொல்லுவார் சார். சாரு சாரு, இங்க பாருங்க, சண்டை போடுறது, சண்டை போடுறது, சண்டை போடுறது, சண்டை போடுறது. புடி புடி, கை புடி, கை புடி. அம்மா உங்கள்கிட்ட சொல்கிறானா மாமா நான் வம்புழுக்கிறேன்னு? ம், அம்மா அங்கே வரும், உங்கள்கிட்ட வருது, உருண்டுக்கிட்டு வருது. நான் சண்டை போடுறேன் மாமா. ம், விளையாடுறேன்டி தங்கம், விளையாடுறேன், விளையாடுறேன்டி செல்லம் உங்கள்கிட்ட அக்கா. ஆ, என்னம்மா? என்னடி தங்கம்? டேய் டூம்ஸ் மண்டையா, என்ன கோல் மூட்டி வைக்கிற? ஆ, என்ன? ஏய் ஏய், என்ன என்னடா பெரிய இவரு இவரு அப்பாட்டக்கரு அப்பாட்டக்கரு. ஏ சாமி, கை கொடு அக்காவுக்கு, அக்காவுக்கு கை கொடு, கை கொடு, கை கொடுறீ செல்ல பிள்ளை. என்னடா போஸ் இது? ஆ, டேய், ஏன் ஏன் என்ன என்ன சாப்பிட்றேடி தங்கம்? அங்கே அம்மா சொல்லு, அம்மா. தங்கம், போய் மடியில் உட்காந்துக்கிட்டியா? மடியில் படுத்துக்கிட்டியாடி தங்கம்? சரி சரி சரி, பார்த்து பார்த்துக்க பார்த்துக்க.